அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இன்றைய பயான்ல நான் வாலிபம் என்ற தலைப்புல பேச எடுத்திருக்கேன். வாலிபம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னா, நம்முடைய இளமை பருவத்துல தான் அல்லாஹ் அளிக்கக்கூடிய அனைத்து நியமத்துகளையும் நம்மளால முழுமையா பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வாலிபம் என்பது ஒரு அருட்கொடை அப்படின்னு சொல்றான். வாலிபம்னா என்ன, அது எப்போ இருக்கு, எந்த வயதுல இருக்கு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முதலில் மூன்று பருவங்களாக பிரிக்கிறான் மனித பருவத்தை. பலவீனமான பருவம், பலமான பருவம், மீண்டும் பலவீனமான பருவம். என்னன்னா, முதல்ல குழந்தையா இருக்கும்போது இருபது வயசு வரைக்குமே நம்ம வளர்றோம், எதுவுமே நமக்கு தெரியாது. இருபது வயசு வரைக்குமே இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு வளர்ந்துகிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் நடுநிலையான காலகட்டம் வந்து பலமான காலம், அதுதான் நம்மளோட வாலிப பருவம். இந்த வாலிப பருவம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய பலவீனமான பருவம் மீண்டும் வருது. அது வந்து வயதான காலம். நம்ம திருப்பியும் நம்ம எப்படி பிறந்தோமோ அந்த மாதிரி குழந்தை மாதிரியே ஆயிடும். இந்த மூன்று பருவங்கள்லயே இந்த நடுநிலையான பருவம், வாலிப பருவம் அப்படிங்கிறது ஒரு அருட்கொடையான சிறந்த பருவம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஏன் அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா, இந்த வாலிப பருவத்துல நம்ம உடல் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இருபது வயசுக்கு முன்னாடியும் நாற்பது வயசுக்கு அப்புறமும் நம்ம இருக்கிற மாதிரி உடல்நிலை வந்து இருக்காது, நல்ல ஆரோக்கியமா இருக்கும். நம்ம நம்ம நினைச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கக்கூடிய, அல்லாஹ் நாடினா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆஹ் நிலைமையில தான் நம்மளுடைய உடலும் இருக்கும், உடல் ஆரோக்கியமும் இருக்கும் இந்த வாலிப பருவத்துல. இந்த வாலிப பருவம், இந்த வாலிபம் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தடம் புரளக்கூடிய பருவம். ஒரு இருபது வயசுக்கு மேல ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் பார்த்து இயற்கையாகவே ஒரு இணக்கவர்ச்சி ஏற்படக்கூடிய பருவம். இன்னும் பல விஷயங்கள்ல போதை மற்றும் இன்னும் பல அல்லாஹ் தடுத்த விஷயங்களின் பக்கம் கவனம் போகக்கூடிய ஒரு பருவம் தான் வாலிப பருவம். அல்லாஹ் ஒருவனை பார்த்து ஆச்சரியப்படுறானா, யாரை பார்த்து ஆச்சரியப்படுறானா, இளம் வயது வாலிப வயதுல தடம் புரளாத மனிதனை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான். ஏன் ஆச்சரியப்படுறான்? இது இயற்கையாகவே இச்சையோடு படைக்கப்பட்ட மனிதன், அதை அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் நம்மளை வந்து நாளை தண்டிப்பான்னு சொல்லிட்டு தன்னுடைய பயத்தின் காரணமாகவும் சுய ஒழுக்கத்தின் காரணமாகவும் அவன் அந்த தீய விஷயத்தை தொடாம, அந்த தீய விஷயத்துக்கு பக்கம் போகாம சுய கட்டுப்பாடோட இருக்கிறதுனால அல்லாஹ் அவனை பார்த்து ஆச்சரியப்படுறான்.
இப்போ இந்த இயற்கை இந்த வாலிப பருவம் அப்படிங்கிறத எப்படி பெற்றோர்களும் இந்த சமூகமும் சரிப்படுத்தி கொண்டு வரணும் அப்படின்னா பதினைந்து வயதுல இருந்தே சரிப்படுத்தி கொண்டு வரணும். சின்ன வயசுலனா நம்ம குழந்தைங்களை கொஞ்சுவோம், எல்லாம் செய்வோம். ஒரு வயசுக்கு அப்புறமா அதை நிப்பாட்டி அந்த கொஞ்சுதலோட கூடிய கண்டிப்பையும் நம்ம சேர்த்துக்கணும். பதினஞ்சு வயசுல அந்த ப- பையனுக்கோ பொண்ணுக்கோ வாலிப பருவத்துல இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லி கொடுக்கறத வச்சுதான் அவங்க அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அவங்க நடுநிலையான பருவத்தை கடந்து வருவாங்க. இந்த நடுநிலையான பருவத்தை கடந்து வர்றதுல பெற்றோர்களும் சமூகமும் நல்ல முறையில அந்த குழந்தை அந்த ஆணோ பெண்ணோ கடந்து வர்றதுல சமூகமும் பெற்றோர்களும் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறாங்க. அந்த வகையில நம்ம நம்ம பிள்ளைங்களை எந்த அளவுக்கு வாலிப பருவத்தை நோக்கி கொண்டு செலுத்துறோம் அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்கணும். முதல்ல அல்லாஹ் வந்து நபிமார்களை எவ்வாறு தேர்ந்தெடுத்தான்? நபிமார்கள் அனைவரும் எப்படின்னா நாற்பது வயசுக்கு மேலதான் நபித்துவம் பெற்றாங்க. நபித்துவம் ரிசாலத் நபித்துவம் பெறும்போது அவங்க நாற்பது வயதை தொட்டுறாங்க. அந்த நாற்பது நாற்பது வயதுல ஏன் ரிசாலத் கொடுக்குறாங்க அப்படின்னா, இளமை காலத்துல அவங்க எப்படி வந்து பரிசுத்தமாகவும் சாதனைக்குரியதாகவும் அவங்க ஆக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறத வச்சுதான். தன்னுடைய வாலிப பருவமான ஆஹ் ஒரு எப்படி சொல்றது ஆஹ் தீய விஷயங்கள் பக்கம் போகக்கூடிய ரொம்ப ஒரு சென்சிட்டிவான மென்மையான பருவத்துல அவங்க எப்படி அதை வந்து பரிசுத்தமாகவும் ஆஹ் மேன்மையானதாகவும் சிறப்பானதாகவும் அந்த வாலிப பருவத்தை கடந்து வந்தாங்க அப்படிங்கிறத வச்சுதான் அதான் நாற்பது வயதில் நபி நபித்துவம் தரான். இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இளமையின் இச்சைகளை கட்டுப்படுத்தி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா எல்லா மனிதர்களுக்குமே இயற்கையாக படைக்கப்பட்ட ஆசைகளையும் தேவைகளையும் கட்டுப்படுத்தி அஹ் ஒழுக்கம் என்னும் நெறிமுறைப்படி இந்த வாலிபத்தை கடந்து வர்றவங்க தான் இந்த உலகத்தில் வெற்றி பெற்றவர்களாக கருதப்படுறாங்க. இப்போ திருமறை வந்து நம்மளுக்கு ஒரு சில வாலிபர்களை சொல்லுது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிறைய நிறைய வாலிபர்களை நமக்கு எடுத்துக்காட்டா தான். அதுல முதல்ல நம்ம நபிமார்கள் அவங்களுடைய வாலிபத்துல எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறு வயதா ஒரு விடலை பருவத்துல ஒரு பதினேழு பதினாறு வயசுல இருக்கும் பொழுதே தன்னுடைய தந்தை ஆசரை நோக்கி சொன்னாங்க, இந்த சிலைகளை வணங்காதீர்கள் அப்படின்னு. அப்போ அந்த இயற்கையிலேயே இந்த பகுத்தறிவும் தன்மை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இருந்தது. இது சிலைதான், அது பேச மாட்டேங்குது, அது கேட்க மாட்டேங்குது, அதுக்கு போயிட்டு இவங்க வந்து உணவு படைக்கிறாங்க, அதுக்கு போயிட்டு இவங்க நீர் புகட்டுறாங்க, அதுகிட்ட போய் இவங்க கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகுத்தறிஞ்சு அந்த சிலைகளால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தந்தையவே எதிர்த்து நின்று போரிடுறாங்க.
தவறு செய்வது தந்தையாகவே இருந்தாலும் அது தப்பு அப்படின்னு சுட்டி காட்டி எதிர்த்து போராடக்கூடிய வாலி வாலிபத்திலேயே அந்த குணம் கொண்டவரா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபது வயசுல அந்த அந்த நாட்டினுடைய மன்னன் நம்ரூதையை எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. இந்த விஷயம், இந்த சிலைகளை வந்து வணங்கக்கூடாது ஒரு வாலிபன் சொல்றாரு அப்படின்னு சொல்ற செய்தி நம்ரூதுடைய காது கெட்டும் பொழுது அவன் வந்து அந்த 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 வாலிபனை நான் பார்த்தே ஆகணும் அந்த இளைஞனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கொஞ்சம் கூட ஒரு துளியளவு கூட பயம் இல்லாம போய் அந்த அரசன் முன்னாடி நின்று, ஆமா சிலைகளை வணங்கக்கூடாது, உன்னையும் நீ வணங்க சொல்லக்கூடாது அப்படின்ட்டு எதிர்த்து நிற்கிற ஒரு வீரமிகுந்த வாலிபரா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க. இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வீரம் வந்து இந்த உலகத்துடைய அனை உலகத்தில் உள்ள அனைத்து வாலிபர்களுக்கும் முன்மாதிரியா இருக்கு. ஏன்னா இப்போ வாலிபர்கள் வந்து எவ்வளவு வீரமா இருக்காங்க அப்படின்னு கேட்டா தெரியல. முழுசா இருபது வயது கூட ஆகாத ஒரு நேரத்துல தன் உயிருக்கு கூட பயப்படாம அந்த நம்ரூதுன்ற அரசனை எதிர்த்து நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேசியிருக்காங்க. இது அவங்க வாலிபத்தையும் அவங்க வீரத்தையும் காட்டுது. அடுத்த நபி வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கண்ட கனவின்படி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் போது துளி கூட தன்னுடைய உயிரை பத்தி தன்னுடைய வாழ்க்கையை பத்தி கவலைப்படாம அல்லாஹ் சொன்னானா சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒத்துக்கிட்டாங்க. அந்த இளமை பருவத்துலதான் நம்ம வாழணும்னு ஆசைப்படுவோம். ஏன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுலலாம் யாரும் நம்மளாம் மௌத்தா போவோமா அப்படின்னு நினைப்போம். கண்டிப்பா எல்லாரும் ஒரு நாள் மௌத்தா போவோம். ஆனாலும் அந்த விடலை பருவத்துல வந்து நம்ம மௌத்தை பத்தி சிந்திக்கவே மாட்டோம். வாழ்க்கையை பற்றின ஆசை அதிக அதிகமா இருக்கும்போது இன்னும் இந்த தீ துனியாவுடைய விஷயங்களை பார்க்கணும்னு இருக்கிற அந்த வயசுலயே கூட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் கூட தன் உயிரையும் தியாகம் செய்ய வந்து துணிஞ்சுட்டாங்க. அந்த வாலிப பருவத்துல அவங்க எடுத்த முடிவை இன்னைக்கு எத்தனை வாலிபர்கள் எடுப்பாங்க அப்படின்றது தெரியாது. அடுத்ததாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா அவங்களுடைய ஒழுக்கத்துக்காக சொல்லலாம். இன்றைய வாலிபர்கள் வந்து சுய ஒழுக்கத்துல இருக்காங்க அப்படின்னா இல்லை. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிணத்துக்குள்ள விழுந்து அதுக்கப்புறமா அவங்க அசீஸுடைய வீட்டுல போய் இருந்தப்போ அவங்களுடைய மனைவி அவங்க மீது ஆசை கொண்டாங்க. அவங்களுடைய மனைவியோட ஆசைக்கு இவங்க இணங்கல அப்படின்னா ஒரு சிறையில இருக்கணும், இணங்கி போனாதான் இது அரண்மனை வாழ்க்கை அப்படிங்கும் போது அவங்க சொன்னாங்க, அசிஜும் அகப்போ, சிறையை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு இளம் பெண்ணுடைய ஆசை, அழகு நிறைந்த வாலிபர் நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, அந்த இளம் பெண்ணுடைய ஆசைக்கு வந்து நான் இணங்கி போக மாட்டேன், அப்படி இணங்கி போறதுக்கு நான் சிறையிலேயே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு அவங்களுடைய வாலிப பருவத்துல அவங்க ஒழுக்கமா இருந்திருக்காங்க.
அவங்களுடைய அழகு, அவங்க அவங்க வந்து சொல்றாங்க, அழகு நிறைந்த வாலிபரின் பரிசுத்தமான ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகிற வரைக்கும் எல்லாருமே வந்து ஒழுக்கமா தான் இருக்கும். இப்போ தப்பு செய்யறதுக்கு ஒரு சந்தர்ப்பமோ ஒரு சூழ்நிலையோ அமையும் போது அது அதுலயும் தப்பு செய்யாம தாண்டி வர்றதுதான் நிஜமாவே சுய கட்டுப்பாடும் சுய ஒழுக்கமும். அதுலயும் யூசுப் நபி வந்து சிறந்து விளங்கினாங்க. இதுல வந்து இந்த ஒழுக்கத்திற்கு இந்த அந்த இளம்பெண்ணுடைய ஆசைக்கு இணங்காம ஆஹ் நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து சிறையை தேர்ந்தெடுத்த ஒழுக்க ஒழுக்கத்துடைய ஒழுக்கத்திற்கு கிடைத்த பரிசு வந்து ரெண்டு பரிசு கொடுத்தாங்களா, கனவுக்கு விளக்கம் சொல்லும் ஞானமும் எகிப்தினுடைய ஆட்சியையும் அல்லாஹ் கையில கொடுக்குறான். இந்த ரெண்டையுமே அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கையில கொடுத்த காரணம் அவருடைய சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் தான். இப்ப இந்த மூன்று நபிமார்களுடைய ஒழுக்கத்தை பத்தி, அவங்களுடைய வாழ்வு பருவத்துல அவங்க இருந்த ஒழுக்கத்தை பற்றி நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும்னா, இன்றைய வாலிபர்கள் வந்து அந்த அந்த ஒழுக்கத்தின் நிலையில இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சீன தேசம் சென்றாவது கல்வி பயிலுங்கள் அப்படின்ட்டு. அந்த கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வாலிப பருவத்துலதான் நம்ம பயின்றுக்க முடியும். கல்விக்கு வயது இல்லை, இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நல்ல முறையில முன்னாடியே வாலிப பருவத்துல தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்ம பின்னாடி அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம வாழ்க்கையில செயல்படுத்த முடியும். அப்படி இருக்கும்போது எல்லா விஷயங்களுக்கும் அடிப்படையா இருக்கிறது இந்த வாலிபம் தான். இந்த வாலிப பருவத்துலதான் நம்ம எதாக இருந்தாலும் செய்ய முடியும், ஓட முடியும். நம்ம நல்ல விஷயங்கள் நல்ல அமல்களை செய்யறதுக்காக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் இந்த இந்த வாலிப பருவத்துல மட்டும்தான் நம்மளால அதை வந்து செயல்படுத்த முடியும். வாலிபம் என்பது ஒரு அருட்கொடை என்று சொல்லிருந்தோம் முன்னாடி. அதே மாதிரி எண்ணற்ற நபிமார்கள் வாலிபத்தில் அல்லாஹ்வின் சோதனையை வென்றெடுத்ததால் நபித்துவம் எனும் ஈமானிய ஒளி வழங்கப்பட்டது. இதுதான் வந்து உண்மை நிஜம். ஏன்னா அவங்க வாலிப பருவத்துல கொஞ்சம் தடம் புரண்டு போயிருந்தாங்கன்னா, ஹாஜருடைய பேச்சுக்கு இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செவி கொடுத்திருந்தாங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நான் வாழணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த இளம்பெண்ணின் ஆசைக்கு இணங்கி போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாலிப பருவம் தடங்கெட்டு தடுமாறி போயிருக்கும். அவங்களுக்கு நபித்துவம் எனும் ஈமானிய ஒளி வந்து கிடைச்சிருக்காது. ஆனா அவங்க நபிமார்கள், அவங்க நபிமார்களுக்குரிய ஒழுக்க நெறிகளோடும் ஆஹ் வாழ்க்கை நெறிகள்ல கட்டுப்பட்டு இருந்ததுனால அவங்களுக்கு பின்னாடி உயர்தரமான சொர்க்கமும் ஈமா நபி நபித்துவமும் கிடைச்சது. சமுதாயத்தின் முதுகெலும்புகள் இளைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அடுத்து இந்த ஜெனரேஷன் முடிஞ்சு அடுத்த ஜெனரேஷன்ல இளைஞர்கள் தான் இந்த சமூகத்துல வந்து வாழ்வாங்க. இளைஞர்கள் வாழ்ற இந்த சமூகம் எப்படி இருக்குன்றத வச்சுதான் அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஜெனரேஷன் அடுத்தடுத்த தலைமுறைகள் உருவாகும். இன்னொன்னு, இன்றைய இளைஞர்கள் தற்போது இன்றைய நாள் இன்றைய நிலைக்கு இளைஞர்கள் வந்து ரொம்பவே மோசமான நிலைமையில தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையை பெரிதும் அஹ், தாக்கம் தாக்கப்படுத்துறது வந்து சினிமா. எல்லாரும் எல்லா இளைஞர்களும் ஒரு எப்படி பதினஞ்சு பத்து பதின பதினேழு பதினாறு பதினேழு வயசுலேருந்து கூட்டம் கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு பைக்கில் போகிறது, சினிமா போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுடைய கண்களுக்கு தெரியுது. வேற எந்த எதை நோக்கியுமே அவங்களுடைய பயணம் வந்து இருக்க மாட்டேங்குது. அதுக்கு தான் தன் மீது இல்லாத சுய கட்டுப்பாடும் பெற்றோர்களுடைய கண்டிப்பின்மையும் ரொம்ப பெரிய காரணமா இருக்கு. இந்த ரெண்டையும் சரி செஞ்சு நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் நம்மளுடைய வாலிப பருவத்தை சிறப்பானதாக பயன்படுத்தி நம்மளுடைய பிற்காலத்து வயதான வயோதிக வாழ்க்கையை இந்த வாலிபத்தின் மூலமா நன்முறையில ஆக்குவான்னு சொல்லிட்டு நான் துவா செஞ்சுக்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.